அடுத்தவங்க நிலத்துல நாம ஒரு வாழை மரத்தை வச்சு கடைசியில் அதுவே நமக்கு பிரச்சனையா வந்துருச்சு. நம்ம சொந்த வீட்டு பக்கத்துல இருக்கிற லேண்ட்ல நாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி வாழை மரம் வச்சோம். வாழை மரத்துக்கு தண்ணி ஊத்தி நாங்க வளர்த்தனோம் அப்படின்னா பக்கத்துல இருக்கிற புதர் செடி எல்லாமே வளர்ந்து அதை பயன்படுத்தி நம்ம வீட்டுக்கு பெரிய பெரிய பூச்சி, பூரா, தவளை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பூச்சிகள் வந்தது. சோ நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாழை மரத்தை அறுக்கணும் வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டா, எங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகல, நாங்க வாழை மரத்தை வெட்டவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நாள் கழிச்சு நாங்க ஜேசிபி வச்சு எல்லா வாழை மரம், புதர் செடி எல்லாமே எடுத்தாச்சு. இந்த புதர் செடி கொடிலாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் என்னோட சொந்த வீடே பாருங்க நீட்டா தெரியுது. இனிமே பெரிய பெரிய பூச்சி தவக்காலன்னு சொல்லிட்டு எதுவுமே இங்க வராது, நீட்டா இருக்கு. நம்ம ரெயின்சிகா பாப்பாவை பாருங்க, ஜேசிபி வந்திருக்குது, என்னமோ இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் அவங்க குழந்தைங்க போட்டோவை அனுப்பி நம்ம கிட்ட போட்டோ ஃப்ரேம் பண்ணிக்கிட்டாங்க. உங்க family போட்டோ இல்ல உங்க குழந்தைங்க போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.